இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். ஜெய் ஜெகநாத். ଆଜି ବି ଅଣ୍ଡା ତରକାରୀ ଟିକେ ଡିଫରେଣ୍ଟ ଷ୍ଟାଇଲରେ ବଢ଼ିଆ ରହିବ। இன்றைக்கும் முட்டை குழம்பு தான்। முட்டையில் வந்து எவ்வளோ வெரைட்டி குழம்பு செஞ்சாலும் அது வந்து சலிக்கவே சலிக்காது। முட்டை குழம்புக்கு வந்து மசாலா ரெடி பண்ண போகிறோம்। ரொம்ப சூப்பராக இருக்கும். இது சின்ன வெங்காயம் போட்டு பண்ணுறதால சீக்கிரமாகவே பண்ண முடியும்। வீட்டுக்கு ஒரு கெஸ்ட் வர்றாங்கன்னா கிடுகுன்னு ஒரு நல்ல சூப்பரான ஒரு குழம்பு பண்ணோன்னா முட்டையை வச்சு இப்படி பண்ணிடலாம்। ଅଣ୍ଡା ତରକାରୀ ଆଜି ବି ବଢ଼ିଆ ରହିବ ଖାଇବା ପାଇଁ। ସୋରିଷ ତେଲ ଟିକେ ପକେଇ ଦେଉଛି, ଦାଲଚିନି ଟିକେ, ଛୋଟ ପିଆଜ ବେଶୀ ୟୁଜ୍ କରିବ ବଢ଼ିଆ ରହିବ। ଇନ୍ କେସ୍ ଛୋଟ ପିଆଜ ନାହିଁ ତ ବଡ଼ ପିଆଜ ବି ୟୁଜ୍ କରିପାରିବ। ଗାର୍ଲିକ୍ ଟିକେ, ଜିଞ୍ଜର ଟିକେ, ସବୁ ତେଲରେ ଭଲ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଜଲ୍ଦି ରେଡ଼ି କରିବା ପାଇଁ ବେଶୀ ଟାଇମ୍ ଲାଗିବ ନାହିଁ। ଏ ମସଲା ରେଡ଼ି କରିକି ରଖିବା ଟାଇମ୍ରେ ବି ଆମେ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ୟୁଜ୍ କରିକି ଏ ତରକାରୀ କରିପାରିବ। ଛୋଟ ପିଆଜ ବେଶୀ ଭଲ ସେ ଗ୍ରାଇଣ୍ଡ କରିକି ୟୁଜ୍ କରିବ ନା, ସେଇଟା ପାଇଁ ପିଆଜ କାଢ଼ିବ ନାହିଁ, ପିଲାମାନେ ସେମିତି ଖାଇବ। ஒவ்வொரு சின்ன பசங்க வந்து வெங்காயம் இருந்தால் தனியாக எடுத்துருவாங்க। நம்ம வெங்காயம் பூண்டு எல்லாமே இதை அரைச்சிட்டு யூஸ் பண்ணுறதால அவங்க எடுக்க முடியாது, அந்த கிரேவி அப்படியே இருக்கும்। இந்த வந்து ரெட் சில்லி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், கலரும் நல்லா வரும், இது ரொம்ப காரமும் இருக்கும்। அதனால நான் சுடுதண்ணில் வந்து அந்த 3 ரெட் சில்லி வந்து டிப் பண்ணி வச்சுட்டு அதை போட்டிருக்கேன்। அது கூட வந்து கொஞ்சமாக சோம்பு போடுறேன், கொஞ்சமாக ஜீரகம்। ଏ ଶୁଖିଲା ଲଙ୍କା ନା ବେଶୀ ରାଗ ରହିବ, ଗରମ ପାଣିରେ ଟିକେ ଡିପ୍ କରିକି ରଖିକି ତାପରେ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ୟୁଜ୍ କରୁଛି, ବେଶୀ ବଢ଼ିଆ କଲର୍ ଆସିବ। ତାପରେ ଟିକେ ସୋମ ଖସଖସ ଟିକେ ପକେଇ ଦେଉଛି ମୁଁ। இதில் வந்து கசகசாவும் கொஞ்சம் போடுறேன்। இந்த குழம்பு வந்து ரொம்ப திக்காக இருக்கும், நல்லா க்ரீமியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஸ்பைசியாகவும் இருக்கும்। முட்டையை வந்து ஒரே மாதிரி டேஸ்ட் இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். இது எல்லாமே நல்லா எண்ணெயில் வதக்கணும். உப்பும் கொஞ்சம் போட்டிருக்கேன் நான். கொத்தமல்லி இருந்ததுன்னா நீங்கள் கொத்தமல்லியில் வந்துட்டு அந்த தண்டு இருக்குல்ல, அதை யூஸ் பண்ணிங்களன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கிரேவியோட ஸ்மெல்லே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வரும். இது வந்து முந்திரி பருப்போட பேஸ்ட்டு தான் நான் போடுறேன். முந்திரி பருப்பு சின்ன சின்னதாக இருக்குது. ஒரு தக்காளி, இப்போ பெரிய வெங்காயம்னா ஒரு பெரிய வெங்காயம்னா 2 தக்காளி. நான் ஆல்ரெடி நிறைய சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணியிருக்கேன். அதனால நாட்டு தக்காளி வந்து நல்ல பெரிய தக்காளி வந்து ஒன்று வந்து போடுறேன் நான். இது வந்து லாஸ்ட்டாக போடுறது வந்து தனியா. தனியா பவுட்ரு பண்ணி ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன் நான். தனியா ଗୋଟ ଧନିଆ ଟିକେ ମୁଁ ପାଉଡ଼ର କରିକି ରଖୁଛି ସେଇଟା। ଆଉ କୋରିଆଣ୍ଡର ଷ୍ଟେମ୍ ନା ସେଇଟା ପକେଇବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ପିଆଜ ନା ଦେଶୀ ଟମାଟର ପିଆଜ ବଡ଼ ସାଇଜ୍ ମୁଁ ଗୋଟେ ଧନିଆ କମ୍ ଅଛି, ଧନିଆ ଆଉ ବେଶୀ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ବି ଏ ତରକାରୀର ବଢ଼ିଆ ସ୍ମେଲ୍ ଆସିବ। ଧନିଆର ଷ୍ଟେମ୍ ନା ସେଇଟା ୟୁଜ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ଏଇଟା ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ସବୁ ତେଲରେ ଟିକେ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଟିକେ ପାଣି ପକେଇକି ସିମ୍ରେ ରଖିବା ଟାଇମ୍ରେ ଭଲ ସିଝିବ ସବୁ। ସେଇଟା ଆମେ ଥଣ୍ଡା କରିକି ଗ୍ରାଇଣ୍ଡ କରିବା ପାଇଁ ଦରକାର।
எல்லாம் எண்ணெயில் இது வதங்கிடுது. அந்த டைமில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சிம்மில் வச்சுட்டு நல்லா வேக வச்சிடணும். தக்காளி ஃபுல்லாக குழஞ்சிடும். இந்த மசாலா நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா கூட எப்போவாவது கெஸ்டெல்லாம் வரும்போது திடீர்னு குழம்பு செய்யணும்னா அப்போவே இந்த மசாலா போட்டு கூட செஞ்சிடலாம். ஹோட்டல்லாம் அப்படி தான் ரெடி பண்ணுவாங்க. இன்னும் கொஞ்சம் நிறைய ரெடி பண்ணி வச்சுடுவாங்க அந்த மசாலா. நம்ம ஃப்ரெஷ்ஷாக ஒரு வீக்லி ஒன்ஸ் கூட பசங்களுக்கு காலையில் லஞ்ச் கொடுக்கும்போது ரொம்ப டைம் எடுக்கிற மாதிரி தெரிஞ்சால் கூட இந்த மசாலாவை நம்ம ரெடி பண்ணி வச்சிடலாம். எல்லா மசாலாவும் நல்லா ஃபுல்லாக வெந்துச்சு. ସିଝିଗଲା ଅଣ୍ଡା ଟିକେ ଥଣ୍ଡା ପାଣିରେ ରଖିକି ସେ ଚୁପା କାଢ଼ିକି ସେ ସାଇଡ଼୍ରେ କଟ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। ମସଲା ବୋଲ ଭିତରେ ଯିବ ସେଇଟା ପାଇଁ। முட்டை நல்லா வெந்துச்சு. கொஞ்ச நேரம் சுடு தண்ணியில் வச்சோம்னா அது ஃபுல்லாகவே நல்லா உறிஞ்சி வந்துடும். முட்டையை ஃபுல்லாக நம்ம சைடில் ஒரு ஒரு கட் போட்டோம்னா மசாலா வந்து ஃபுல்லாக உள்ளே போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ ரெண்டாக வெட்டிட்டு நம்ம பாதி வெட்டிட்டு போடுவோம்ல, அப்படி போடும்போது போட்டோம்னா முட்டை ஒரு ஒரு வாட்டி அந்த எல்லோ கலர் வந்து வந்துடும். எல்லோ யோக் வந்து வெளியே வந்துடும். அப்போ குழம்பு கொஞ்சம் ஒரு மாதிரி கவுச்சி ஸ்மெல் வரும். அதுக்கு நம்ம இந்த மாதிரி கட் பண்ணிட்டோம்னா அந்த எல்லோ வந்து வராது. கிரேவியோட மசாலா வந்து உள்ளே நல்லா இறங்கும். சாப்பிடவும் செம்ம சூப்பராக இருக்கும். ଅଣ୍ଡା ସବୁ ମସଲା ସବ ନା ଥଣ୍ଡା ହେଇଗଲା। ଏବେ ଆମେ ଗ୍ରାଇଣ୍ଡ କରିକି ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ପାଣି ସବୁ କମ ହୋଇଗଲା, ପିଆଜ ସବୁ ସିଝିଗଲା। ଆଉ ଅଣ୍ଡା ବି ଟିକେ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। ସେଇଟା ପାଇଁ முட்டையை வந்துட்டு நார்மலாக பச்சையாக போடாமல் நீங்கள் லைட்டாக ஃப்ரை பண்ணிட்டு போட்டிங்கன்னா அதோட டேஸ்ட் வந்து நம்ம ஹோட்டல்லாம் முட்டை குழம்பு சாப்பிட்டோம்னா வர்ற டேஸ்ட் வந்து வரும். இப்போவும் நான் மஸ்டர்ட் ஆயில் தான் யூஸ் பண்ணுறேன். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு முட்டையை ஆல்ரெடி நம்ம சைட் கட் பண்ணியிருக்கோம், அதை போட்டுட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டிங்களன்னா அதோட கலர் வந்து நல்லா வந்துடும். இன்கேஸ் வந்து காரம் இறங்கணும்னு நினச்சா இப்போ காஷ்மீரி சில்லி பவுடர் மிளகாத்தூள் இருக்கும், அது கலருக்காக வந்து கொஞ்சமாக போடலாம். ஆனால் உப்பு கொஞ்சம் போட்டோம்னா முட்டையோட அந்த கட்டில் வந்து ஃபுல்லாக முட்டை சாப்பிடும் போது உப்பு உள்ளே இறங்குன மாதிரி இருக்கும். ଲୁଣ ଟିକେ କାଶ୍ମୀରୀ ଚିଲି ପାଉଡ଼ର ଟିକେ ପକେଇ ଦେଇଛି ମୁଁ ଅଣ୍ଡାର, ସେ ରାଗ ବି ଭିତରେ ରହିବା ପାଇଁ। କାଶ୍ମୀରୀ ଚିଲି ପାଉଡ଼ரும் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன், மஞ்சத்தூளும் கொஞ்சம் போட்டிருக்கேன். மஞ்சத்தூளோட ஸ்மெல் வந்து வராது. முட்டையை வந்து லைட்டாக மேலே ஃப்ரை கோட்டிங் வந்து கொஞ்சம் கலர் வர மாதிரி இருந்தாவே எடுத்துடலாம். ரொம்ப வேக வச்சிங்களன்னா அது ரப்பர் மாதிரி ஆகிடும் மேலே. முட்டை லைட்டாக கொஞ்சம் இது ஃப்ரை பண்ணும்போது எடுத்தாவே ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த சேம் ஃப்ரைங் பேன்லேயே நம்ம கிரேவி பண்ண போகிறோம். இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு, ஆல்ரெடி மசாலாலேயும் எண்ணெய் இருக்குது, அதனால நிறைய எண்ணெய் ஊற்ற வேணாம். இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக சோம்பு போடணும். அதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி பட்டை வந்து அதில் போட்டிருக்கோம். பிரியாணி இலை பட்டை கொஞ்சம் இருந்ததுன்னா போட்டுட்டு ஜீரகம் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ଆଉଥରେ ଟିକେ ସୋରିଷ ତେଲ ପକେଇକି ତେଲ ଗରମ ହୋଇଗଲା ଟାଇମ୍ରେ ଟିକେ ଜିରା ପକେଇବା ପାଇଁ ଦରକାର, ଟିକେ ପାନମୁରି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ପାନମୁରି ବୋଲ ନାହିଁ ତ ଗୋଟେ ଗୋଟେ ଲୋକ ସେଇଟା ପକେଇବା ପାଇଁ ବି ଦରକାର ନାହିଁ। ଆଉ ଦାଲଚିନି ଗୋଟେ ଆଉ ତେଜପତା ହାଫ୍ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ରହିବ। ଆଉ ମସଲା ସବୁ ଆମ ଫ୍ରାଏ କରିକି ଅଲରେଡ଼ି ରଖୁଛି, ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ବି ଆସିବ। ଏଇଟା ନା ଗ୍ରୀନ୍ ଚିଲି ରସୁଣ ନା ବୋଲ ଛୋଟ ଛୋଟ ଛିଚିକି ରଖୁଛି, ସେଇଟା ପକେଇ ଦେଇଛି ମୁଁ। பச்சை மிளகாவும் பூண்டும் வந்து நல்லா இடித்து வச்சுருக்கேன். நீங்கள் எந்த நான்வெஜ் பண்ணாலும் இந்த மாதிரி பச்சை மிளகா பூண்டு போட்டிங்கன்னா அதோட டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். பச்சை மிளகாவை இடிச்சிட்டு, பச்சை மிளகாவும் பூண்டையும் வந்து நான் இடிச்சிட்டு போட்டிருக்கேன். அது நல்லா வதங்கிட்டோடனே நம்ம ஆல்ரெடி மசாலா வந்து எல்லாமே போட்டிருக்கோம் அந்த மசாலாவில். அதை அப்படியே எண்ணெயில் ஊற்றிட்டு ஃப்ரை பண்ணோம். ଆଉ ଗାର୍ଲିକ୍ ଗ୍ରୀନ୍ ଚିଲି ଭଲ ଫ୍ରାଏ ହୋଇଗଲା ଟାଇମ୍ல ମସାଲା ଆମେ ଅଲରେଡ଼ି ଗ୍ରାଇଣ୍ଡ କରିକି ରଖୁଛେ ନା, ମସାଲା ଭଲ ଫାଇନ୍ ପେଷ୍ଟ ରହିବ ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ରହିବ। ସେଇଟା ପକେଇକି ଭଲ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ଟିକେ ଲୁଣ ଦେଖିକି ଲୁଣ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ହଳଦୀ ପାଉଡ଼ର ଟିକେ, ରାଗ କମ ଅଛି ତ ମିର୍ଚି ପାଉଡ଼ର। ମୁଁ ଟିକେ ଏ ଭିତରେ ଗରମ ମସଲା ପାଉଡ଼ର ଟିକେ ମିକ୍ସ କରୁଛି। ஆல்ரெடி இந்த மசாலாவில் தக்காளி போட்டிருக்கோம், பச்சை மிளகாய் எல்லாமே போட்டிருக்கோம், காரம் கரெக்டாக இருக்கும். இந்த டைமில் செக் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு எவ்வளோ வேணுமோ அதை போட்டுட்டு நல்லா சிம்மில் வச்சுட்டு அந்த மசாலா ஃபுல்லாக அந்த நல்லா கொதிச்சு வந்துச்சுன்னா அதோட பச்சை ஸ்மெல் எல்லாம் போயிடும். ஆல்ரெடி நம்ம வதக்கிட்டு தான் போட்டிருக்கோம், அதனால் பச்சை ஸ்மெல் போகிறதுக்காக ரொம்ப இது பண்ண வேணாம். சுடு தண்ணி மட்டும் நம்மளுக்கு எவ்வளோ கிரேவி வேணுமோ அவ்வளோ இது கூட மிக்ஸ் பண்ணால் போதும். நார்மல் சில் வாட்டர் வந்து யூஸ் பண்ணாதீங்க. அப்போ பண்ணிங்கன்னா கிரேவியோட டேஸ்ட் வந்து கொஞ்சம் கரெக்டாக அந்த நல்லா வராது. சுடு தண்ணி ஊற்றுனீங்கன்னா எல்லா ஹோட்டல்லையுமே வந்து சுடு தண்ணி தான் கிரேவி பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அதோட குவாலிட்டியும் அதோட டேஸ்ட்டில் டிஃப்ரெண்ட் நல்லா தெரியும். ଆଉ ଭଲ ମସଲା ସବୁ ଭଲ ସିଝି ଦଉଛି। ଆମ କେତେ ଗ୍ରେଭି ଦରକାର ଏତିକି ଗରମ ପାଣି ଏ ଟାଇମ୍ରେ ମିକ୍ସ କରିବ ତ ଭଲ ରହିବ। ଗରମ ପାଣି ମିକ୍ସ କରିକି ଆଉ ଟିକେ ଭଲ ବଏଲ୍ ହୋଇଗଲା ଟାଇମ୍ରେ ଅଣ୍ଡା ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ଗରମ ଗରମ ମସଲା ଅଣ୍ଡା ରେଡ଼ି ହେଇଗଲା। ଆଉ ମୋର ଷ୍ଟାଇଲରେ ଆପଣମାନେ ବି ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ, ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଆଉ ଭଲ ଲାଗିବ ତ ଲାଇକ୍ କରନ୍ତୁ, କମେଣ୍ଟ କରନ୍ତୁ, ସେୟାର କରନ୍ତୁ, ଆମ ଚ୍ୟାନେଲକୁ ସବସ୍କ୍ରାଇବ୍ କରନ୍ତୁ। முட்டை வந்து நல்லா குழம்பு நல்லா கிரேவி ஆகிட்டோன்னே நம்ம முட்டையில் ஆல்ரெடி உப்பு காரம் போட்டிருக்கோம். அதனால் அந்த உப்பு எப்போவுமே லாஸ்ட்டாக கொஞ்சம் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போடுற மாதிரி பாருங்கள். ஃபஸ்ட்டு தோணி கரெக்டாக போட்டிங்களேன்னா தண்ணி கொதிக்க கொதிக்க குழம்போட இது கம்மியாயிடும். திக்காகும் போது வந்து உப்பு நமக்கு ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருக்கும். முட்டை ஃபுல்லாக போட்டுட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டு நல்லா வேக வச்சு மண்ணவே முட்டையோட அந்த கிரேவி ஃபுல்லாக இறங்கிடும். திக்னஸாகவும் கரெக்டாக இருக்கும். ரொட்டி பரோட்டா கூட சாப்பிட்றதுக்கு செம்ம சூப்பராக இருக்கும். ஜீரா ரைஸ் பண்ணிவிட்டு சைட் டிஷ் இந்த கிரேவி வச்சு மணாவும் சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு சீக்கிரமாக அண்டா குழம்பு இது நல்லாயிருக்கும். டைமும் கொஞ்சம் சேவ் ஆகும். லாஸ்ட்டாக கொஞ்சம் கஸ்தூரி மெத்தி போட்டிங்களன்னா கிரேவியோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஆப்ஷனல் தான், பிடிச்சவங்க இந்த ஸ்மெல் பிடிச்சவங்க யூஸ் பண்ணலாம். கஸ்தூரி மெத்தியோட ஸ்மெல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ଆଉ ଟିକେ କସ୍ତୁରୀ ମେଥି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର ଲାଷ୍ଟରେ। କସ୍ତୁରୀ ମେଥି ଭଲ ଲାଗିବ ଲୋକ, ସେ ସ୍ମେଲ୍ ଭଲ ଲାଗିବ ଲୋକ ୟୁଜ୍ କରିପାରିବ। ଏଇଟା ଅପସନାଲ୍, କମ୍ପଲସରି ନାହିଁ କସ୍ତୁରୀ ମେଥି ପକେଇବା ପାଇଁ। ଆମକୁ ଏଇଟା ଭଲ ଲାଗିବ ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ନନଭେଜ୍ ତରକାରୀ ଟାଇପ୍ରେ ସବୁଥିରେ କସ୍ତୁରୀ ମେଥି ୟୁଜ୍ କରିବ, ମାଛ ତରକାରୀରେ ୟୁଜ୍ କରିବା ନାହିଁ। ଚିକେନ୍ ମଟନ୍ ଅଣ୍ଡା କରିବା ଟାଇମ୍ରେ କମ୍ପଲସରି କସ୍ତୁରୀ ମେଥି ଟିକେ ୟୁଜ୍ କରିବ, ଭଲ ଲାଗିବ ସେଇଟା ପାଇଁ। ଅଣ୍ଡା ତରକାରୀ ରେଡ଼ି ହେଇଗଲା। ଆଉ ପରଟା ସାଙ୍ଗରେ ରୋଟି ସାଙ୍ଗରେ ଖାଇବା ପାଇଁ ବି ବଢ଼ିଆ ରହିବ।
ଜୀରା ରାଇସ୍ ସାଙ୍ଗରେ ମିଶିକି ଖାଇବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ ଏଇଟା। லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுட்டு சூடாக சர்வ் பண்ணோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து நான் ஒரு ஒரு வீடியோ வந்துட்டு ஒரு 2 நாள் 3 நாள் முன்னாடி பண்ணுறதெல்லாம் வந்துட்டு நான் சேவ் பண்ணி வச்சுட்டு அதை அப்டேட் பண்ணுவேன். ஒவ்வொருத்தவங்க வந்து நினச்சிக்கிறாங்க வியாழக்கிழமை வந்து முட்டை குழம்பு செஞ்சுட்டு போட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ଆଜି ଗୁରୁବାର, ଆଜି ତୁମ ଅଣ୍ଡା କରୁଛି ସେମିତି ପଚାରୁଛନ୍ତି। ଗୋଟେ ଗୋଟେ ଦିନରେ ଡେଇଲି କରିବା ଜିନିଷ ମୁଁ ଅପଡେଟ୍ କରିବନି, ମୋତେ ଟାଇମ୍ ମିଳିବ ଟାଇମ୍ରେ ସେଇଟା ଅପଲୋଡ଼ କରିକି ରଖିକି ଅଲରେଡ଼ି ସବୁ ଭଏସ୍ ସବୁ ଦେଇକି ରଖୁଛନ୍ତି ୱେଟିଂରେ, କେବେ ବି ଆମକୁ ବୋଲ ନାହିଁ ନା ସେ ଟାଇମ୍। இந்த முட்டை குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.